Hello friends, welcome to Sha Samayal. இன்றைக்கி நம்ம rottu kadai parotta salna எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பரோட்டாக்கு மட்டும் ஊற்றி சாப்பிட்றதில்ல, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இன்னும் ஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உடனுக்குடன் நீங்கள் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. parotta salna செய்கிறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் நான் அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வறுத்த கடலை, நாலு முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனலுங்க. எங்கள் சவுதியில் வந்து கசகசா பேண்ட், அதனால நான் கசகசா சேர்க்குறதுக்கு பதிலாக முந்திரி பருப்பை சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, ஒரு இன்ச்சு இஞ்சி, அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம மசாலா ரெ இப்போ நம்ம சால்னா வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒன்ஸ் எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு போடுங்க. சோம்பு நல்லா வெடித்து வந்ததும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நான் ஒரு வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன், நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். நல்லா சாஃப்ட் ஆகிடணுங்க. அதுக்குன்னு ரொம்ப டார்க் ப்ரௌன் இல்லை, நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். அப்போ தான் இந்த சால்னால வெங்காயம்லாம் தெரியவே கூடாது. நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேங்க. நல்லா பெரிய தக்காளியை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி போட்டது நம்ம அந்த சால்னால தெரியவே கூடாது. நல்லா சாஃப்ட் ஆயிடணும். நல்லா வதங்கி நல்லா சாஃப்ட் ஆயிடணும். அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பரோட்டா சால்னால வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி நம்ம செய்யணும். இது சீக்கிரம் வேகிறதுக்காக நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மிதமான சூட்டில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளுங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், சிக்கன் மசாலா எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணலாம் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும், பச்சை வாசம் போகிற வரைக்கும். ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரம் மசாலாலாம் தீஞ்சிரும். அதுக்காக நான் சொல்கிறேன். வச்சு நல்லா அந்த எண்ணெய்லாம் சைடில் பாருங்கள் வெளியில் வந்துடணும். அவ்வளோ நல்லா நம்ம வதக்கிக்கணும். நான் நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா சிக்கன் மசாலா சேர்த்தா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இப்போது அரைச்சி வச்ச அந்த விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறது தான் நல்லது. ஏன்னா குருமா பரோட்டா குருமாவில் நான் பார்த்தா ரெட் கலராக தான் இருக்கும். மஞ்சள் கலர் சேர்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் ஆயிரும், அது நல்லா இருக்காது கலரு. அதுக்காக தான் நான் பேருக்கு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூனையும் கம்மியாக சேர்த்தா கூட பரவாயில்ல. இது நல்லா சே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றும் பாருங்கள், மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த மசாலா. அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம நான் ரெண்டு கப் அளவு தண்ணியை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தண்ணி வேணுமோ அவ்வளோ நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கடைசியாக கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்டிக் அளவு புதினாவை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பரோட்டா சால்னால ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே வந்துடணும். அவ்வளோ வரைக்கும் அதாங்க நம்மளுக்கு கரெக்டான பதம். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். பாருங்கள், நான் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன். மேலே எல்லா எண்ணெயும் வந்துருச்சு. நம்மளோட parotta salna ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சே பார்க்கணும். ரொம் அப்படியே பரோட்டா கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. இந்த parotta salna செய்யும் போது அவ்வளோ வீடே மணக்குச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாலஞ்சு பரோட்டா கூட நீங்கள் சாப்பிட்லாம். கோதுமை பரோட்டா கூட சாப்பிட்லாம் இதை ஊற்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரியப்படுத்துருங்க. Thank you for வாட்சிங்.